ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற மூவி டால்ஃபின் தீவு. நம்ம இப்போ இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். 14 வயதுடைய அனபெல்லா அவங்க மீனவ தாத்தாவோட வாழ்ந்துட்டு வரா டால்ஃபின் தீவில். அந்த தீவில் அவளுக்கு ஒரு டால்ஃபின் ஃப்ரெண்டாக இருக்குது. அந்த டால்ஃபின் பேர் மிட்சி. அனபெல்லாவுக்கு அப்பா அம்மா வந்து இறந்துருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு ஊர் நியூயார்க்கு. அவங்க தாத்தா பாட்டி வந்து அவளை நியூயார்க் கூட்டுட்டு போகிறதுக்கு ஒரு நாள் வந்திருப்பாங்க. அனபெல்லா இப்போ அவங்க அப்பாவோட அப்பா கூட தான் இருக்கிறா. அப்பா வழி தாத்தாவுக்கு இவளை நியூயார்க் அனுப்புறதுக்கு விருப்பமே கிடையாது. அம்மா வழி தாத்தா பாட்டி கோர்ட்டில் கேஸ் போட்டு ஒரு வக்கீலோட தான் வந்திருப்பாங்க அனபெல்லாவை கூட்டிட்டு போகிறதுக்கு. அந்த வக்கீல் நிறைய சூழ்ச்சி செய்து அப்பா வழி தாத்தாலேருந்து நியூயார்க் அனுப்புறதுக்கு கோர்ட்லேருந்து அனுமதி வாங்கிடுவான். அனபெல்லா நியூயார்க் கிளம்பி போகும்போது அங்கேருந்து தப்பிச்சு ஒரு போட் எடுத்துகிட்டு நடுக்கடலுக்கு போயிடுவான். கடலில் இருக்கும்போது போட் ரிப்பேர் ஆயிடும். அம்மா வழி தாத்தா பாட்டியும் அப்பா வழி தாத்தாவும் அனபெல்லாவை தேடுவாங்க. அனபெல்லாவோட ஃப்ரெண்டு டால்ஃபின் மிட்சி அவளை காப்பாற்றுறதுக்காண்டி அவங்க தாத்தாவை கடலுக்கு கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போகும்போது அவள் இருக்கிற போட்டை வந்து தாத்தா பார்த்துருவாரு. பார்த்துட்டே இருக்கும்போது அந்த போட்டு வெடிச்சிடும். அப்புறம் அனபெல்லாவை தாத்தா காப்பாற்றுவாரா இல்லையா தான் இந்த கதையே. நல்ல படம், பாருங்கள்.